ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து நம்ம ஒரு ஒரு ட்ராவல் வீடியோ தான் பார்க்க போகிறோம். ட்ராவல் வீடியோனா நம்ம இப்போ நம்ம வந்து பஸ்ஸில் போகிறப்ப பார்த்தீங்கன்னா எதுவுமே நம்ம திங்ஸில் கொஞ்சம் அதிகமாக வெயிட் கொண்டு போக முடியாது. ஏன்னா நம்மளுக்கு தேவையான லக்கேஜ் நிறையா இருக்கும். பட் கார்லலாம் போகிறப்ப கொஞ்சம் திங்ஸ்லாம் நீங்கள் எக்ஸ்ட்ரா எடுத்து போகலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் எல்லாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எடுத்துகிட்டு போகலாம். வாழைப்பழம், ஆப்பிள் இதெல்லாம் சேர்ந்து நம்மளுக்கு என்ன முடியுதோ அந்த பழம் கூட கொண்டு போகலாம். இது வந்து நாங்கள் திருப்பதிக்கு மேலே போகிறப்ப பார்த்தீங்கன்னா இது வந்து மேலே மலை ஏற இடத்துல இந்த குரங்குலாம் இருக்குதுங்க. நாங்கள் வந்து வாழைப்பழம் எப்போது எடுத்துகிட்டு போவோம். எடுத்துகிட்டு போகிறப்ப இந்த ரெக்கி கீழே வந்து ஆதி திருவரங்கம் கோயில் பார்த்தீங்களா, அங்கேயே வாழைப்பழம்லாம் சரியாக போயிடுச்சு. மாடுங்களுக்கு கொடுத்து சரியாக போயிடுச்சு. அப்புறம் எப்போவுமே மேலே பார்த்தீங்கன்னா அதுங்களுக்கு பசி இருந்தால் மட்டும் தான் அங்கே வெளியில் வந்து எட்டி பார்க்கும். ரொம்ப க்ரௌடாக இருந்துச்சுன்னா ரொம்ப பசி இருக்குன்னு அர்த்தம். அப்புறம் சரி என்னடா பண்ணுது பிள்ளைங்கள்லாம் பாவம் நிற்கிறாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு பிஸ்கட்லாம் கொடுக்கக்கூடாதான். பட் இருந்தாலும் பசிக்கு ஏதோ சரி ஒன்றுமே கொடுக்காததுக்கு ஏதாச்சும் எதனாச்சும் கொடுக்கலாமேன்னு சொல்லி கொடுத்துருந்தோம். இதுவும் கோதுமை தான், இந்த கோதுமை பிஸ்கட் தான் உங்களுக்கு, அதனால் கொஞ்சம் கொடுத்தோம். பாருங்கள் எவ்வளோ வந்து வாங்கிட்டு போகிறாங்க. இது வந்து இது மாதிரி கொடுக்குறப்ப குழந்தைங்களுக்கும் பார்த்திங்கன்னா அவங்களுக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த மாதிரி பார்க்கணும், அவங்களுக்கும் ஒரு இந்த மாதிரி பழக்கம்லாம் வரும். ரெண்டாவது நம்மளுக்கு கொடுக்குறப்ப நம்மளுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும். பாருங்கள் அவங்களும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறாங்க. இந்த மாதிரி நீங்கள் வெளியில் ட்ராவல் பண்ணி போகிறப்ப ஏதாச்சும் ஒரு தீனி எடுத்துகிட்டு போங்க. எடுத்துகிட்டு போயிட்டு வாயிலா ஜீவன் கொடுத்தீங்கன்னா ஒன்றுமே பண்ணாதுங்க. அவங்க எப்போதுமே நம்மளுக்கு வந்து ஃப்ரெண்டாக தான் இருப்பாங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்து வாங்கி சாப்பிட்றாங்க பாருங்கள். எனக்கு இந்த மாதிரி நான் எப்போதுமே சரி எங்கே போனாலும் சரி மெயினாக வாழைப்பழம் இது கண்டிப்பாக எடுத்துகிட்டு போயிடுவாங்க. மெயினாக மலை ஏறுற கோயிலுக்கு எந்த கோயிலுக்கு போனாலும் சரி நீங்கள் எடுத்துகிட்டு போங்க. அங்கே அதிகமாக இருப்பாங்க. இவங்க வந்து கீழெல்லாம் வர மாட்டாங்க. நம்ம அந்த இடத்துல கொடுக்குற சாப்பாடு மட்டும்தாங்க அவங்களுக்கு. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.